இப்போ நம்ம கொய்யாவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்கக்கூடிய ரகம் வந்து அலகாபாத் சப்பேட்டா கொய்யா ரகத்தை பற்றி தான் சார் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த ரகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 3 வருஷம் 5 வருஷம் ஆன மரம் நல்லா ஈல்டு வர மாட்டேன்னு விவசாயி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண்ருட்டி செடி மாதிரி கண் நல்லா வளைச்சி கட்டுங்க, கட்டிட்டு அந்த மாதிரி பொட்டாஸ் உரங்கள் கொடுங்க, நல்லா ஈல்டு வரும்னு சொல்லியிருந்தோம். அது மாதிரி வந்து கட்டியிருந்ததில் பாருங்கள், வளைச்சி கட்டினதுக்கப்புறம் பூ மொக்குகள் எந்த அளவு வந்துருக்கு பாருங்கள். ஒரு கிளையிலே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடிக்குள்ளே வந்து பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 15 கிளைகள் எடுத்திருக்கு. 15 கிளையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12லேருந்து 13 கிளைக்கு வந்து பூ மொக்குகள் எவ்வளோ எடுத்துன்னு பாருங்கள். அதிக விளைச்சல் தர்றதுக்கான டெக்னாலஜி வந்து இதான் சார். இதை பேஸ் பண்ணி நான் வந்து வளைச்சு கட்டினோம் அப்படின்னா நல்லா வந்து உங்களுக்கு பூ பிஞ்சு எடுத்து ஈல்டு வரும் சார். உங்களுக்கு இந்த டயத்தில் மட்டும் புங்கம் புண்ணாக்கு இயற்கை உரமாக்கிறவங்க புங்கம் புண்ணாக்கு போடலாம். கெமிக்கல் உரத்தில் பண்ணுறவங்க பொட்டாசத்து அதிகமாக கொடுத்தா நல்லா ஈல்டு வரும் சார். நமக்கு வந்து பழம் வந்து இது மாதிரி பார்த்தீங்கன்னா விதை வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, சதைப்பற்று அதிகமாக இருக்குது சார். ஒரு 6 பழம் சேர்ந்து 1 கிலோ வரும் சார். நல்லா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இனிப்புத்தன்மையோட ரகம் தான் சார். உங்களுக்கு இந்த முதல் தரமான கன்று நம்ம நிறுவனத்தில் இருக்குது சார். கண்ணு தேவை சார், நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்க சார். நன்றி சார்.